அமெரிக்கா, இந்த ஒரு வார்த்தைக்கு பின்னாடி கோடிக்கணக்கான பேரோட கனவு இருக்கு. கடின உழைப்பு, சொந்த வீடு, கை நிறைய சம்பளம், ஒரு சுதந்திரமான வாழ்க்கை. இதத்தான் அமெரிக்கன் ட்ரீம்னு உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க. ஆனா இந்த கனவுலகத்துக்கு பின்னாடி வெளியுலகம் அறியாத ஒரு கொடூரமான நிழல் உலகம் இருக்கு. ஒரு சின்ன கற்பனை. நீங்க அமெரிக்காவுல செட்டில் ஆகிட்டீங்க. நல்ல வேலை, கையில காசு எல்லாம் இருக்கு. திடீர்னு ஒரு விபத்து. கண்ணை முழிச்சு பார்த்தா ஆஸ்பத்திரியில இருக்கீங்க. உங்களை காப்பாத்திட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் உங்க கைக்கு வர்ற அந்த ஒரு பேப்பர் உங்க மொத்த வாழ்க்கையையும் உங்க எதிர்காலத்தையும் சுருட்டி குப்பையில போட்டுருன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆம். அமெரிக்காவுல துப்பாக்கி சூட்டுக்கு பயப்படுறவங்கள விட மெடிக்கல் பில்க்கு பயப்படுறவங்க தான் அதிகம். உலகத்திலேயே நம்பர் 1 வல்லரசு நாடு. ஆனா அங்க மட்டும் ஏன் இலவச மருத்துவம் கிடையாது? அங்க நடக்கிறது மருத்துவமா, இல்ல மனுஷ உயிரை வச்சு நடக்கிற வியாபாரமா? இன்னைக்கு அந்த முகமூடிய கிழிக்க போறோம். Welcome to the real America. முதல்ல ஒரு அதிர்ச்சியான உண்மையை பார்ப்போம். உலகத்திலேயே மருத்துவத்துக்காக அதிக பணத்தை வாரி இறைக்கிற நாடு அமெரிக்கா தான். தன்னோட மொத்த சொத்து மதிப்புல கிட்டத்தட்ட 18% இதுக்காக செலவு பண்றாங்க. இது ஜப்பான், ஜெர்மனியை விட 2 மடங்கு அதிகம். சரி, இவ்ளோ செலவு பண்றாங்களே, அப்போ அமெரிக்கர்கள் தானே உலகத்திலேயே ஆரோக்கியமானவங்களா இருக்கணும்? அங்கதான் ட்விஸ்ட். வளர்ந்த நாடுகளோட பட்டியல்ல குறைவான ஆயுட்காலம் கொண்ட மக்கள் அமெரிக்கர்கள் தான். சராசரியா 77 வயசு தான் வாழ்றாங்க. இதுவே ஜப்பான்லயோ ஐரோப்பாவிலேயோ 80 வயசுக்கு மேல வாழ்றாங்க. இங்க பிறக்கிற குழந்தைகள் சாகிற விகிதம் அதிகம். பிரசவத்துல தாய்மார்கள் இறக்கிற விகிதம் வளர்ந்த நாடுகளை விட 3 மடங்கு அதிகம். பணம் தண்ணியா செலவாகுது. ஆனா அது மக்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தல. அப்போ அந்த பணம் எல்லாம் எங்க போகுது? யார் பாக்கெட்டை நிரப்புது? இங்கதான் வில்லன் என்ட்ரி கொடுக்கறான், ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ். நம்ம ஊர்ல டாக்டர் கடவுள் மாதிரி. அவர் ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னா பண்ணிருவோம். ஆனா அமெரிக்காவுல டாக்டர் ஒரு டம்மி பீஸ். உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணுமா வேண்டாமான்னு முடிவு பண்றது டாக்டர் இல்ல, இன்சூரன்ஸ் கம்பெனில வேலை பார்க்கிற ஒரு அக்கவுண்டன்ட். இதை விட ஒரு கொடுமை சொல்றேன் கேளுங்க. இப்பெல்லாம் மனுஷங்க கூட கிடையாது, ஏஐ தான் முடிவு பண்ணுது. சமீபத்துல சிக்னாங்கிற இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டுச்சு. அவங்க BXDXன்னு ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. இது என்ன பண்ணும்னா, நோயாளிகளோட மருத்துவ கோரிக்கைகளை ஆய்வு பண்ணும். ஒரு டாக்டர் ஒரு ஃபைலை பார்க்க குறைஞ்சது 10 நிமிஷமாவது ஆகும். ஆனா இந்த கம்ப்யூட்டர் வெறும் 1.2 செகண்ட்ல ஒரு ஃபைலை பார்த்து ரிஜெக்ட் பண்ணிருதான். 2 மாசத்துல 3 லட்சம் பேரோட மருத்துவ உதவிய இது நிராகரிச்சிருக்கு. காரணம், கம்பெனிக்கு லாபம் வரணும். நோயாளி செத்தா என்ன, பொழைச்சா என்ன?
அதே மாதிரி யுனைடெட் ஹெல்த்ங்கிற கம்பெனி வயசானவங்களுக்கு சிகிச்சை தரதை நிறுத்த ஒரு AI பயன்படுத்துது. அந்த AI சொல்ற முடிவு 90% தப்புன்னு தெரிஞ்சும் அதை விடாப்பிடியா பயன்படுத்துறாங்க. ஏன்னா ரிஜெக்ட் பண்ணா அந்த வயசானவங்க அப்பீல் பண்ண போறதில்ல, பேசாம சொந்த காசு செலவு பண்ணுவாங்க, கம்பெனிக்கு லாபம். இதுதான் அவங்க கணக்கு. இந்த பேராசைக்கு பலியான ஒருத்தரோட கதை இது. பேரு டிலான் ஆஷ், வயசு 23. இவருக்கு சுகர் வியாதி. தினமும் இன்சுலின் போட்டாதான் உயிர் வாழ முடியும். இன்சுலினை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிகள் இது உலகத்துக்கே சொந்தம், இதுல லாபம் பார்க்க கூடாதுன்னு சொல்லி அதோட காப்புரிமைய வெறும் $1 வித்தாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? அமெரிக்காவுல ஒரு இன்சுலின் பாட்டில் விலை கிட்டத்தட்ட $100, அதாவது 8,000 ரூபாய். இதே மருந்து பக்கத்துல இருக்கிற கனடாவுல வெறும் $12 தான். நம்ம டிலான் ஆஷ் கிட்ட அவ்ளோ பணம் இல்ல. என்ன பண்ணார் தெரியுமா? மருந்தை மிச்சப்படுத்த டாக்டர் சொன்ன அளவை விட குறைவா உடம்புல ஏத்திக்கிட்டாரு. இத ரேஷனிங்னு சொல்வாங்க. விளைவு, ஒரு நாள் ராத்திரி மயங்கி விழுந்தவரு திரும்ப எந்திரிக்கவே இல்ல. பிரேத பரிசோதனையில என்ன தெரிஞ்சதுன்னா, உடம்புல இன்சுலின் இல்லாததால அவர் இறந்திருக்காரு. யோசிச்சு பாருங்க, மருந்து கடையில இருக்கு, ஆனா வாங்க காசு இல்லாததால ஒரு 23 வயசு பையன் செத்து போயிருக்கான். இதுக்கு பேர் மரணமா இல்ல சிஸ்டம் பண்ண கொலபாதகமா? மருந்து விலை ஏன் அமெரிக்கால மட்டும் இவ்ளோ அதிகமா இருக்கு? அதுக்கு காரணம் ஒரு நிழல் கூட்டம். அவங்க பேரு ஃபார்மசி பெனிஃபிட் மேனேஜர்ஸ், அதாவது PBM. இவங்க யாருன்னா மருந்து கம்பெனிக்கும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் நடுவுல இருக்கிற தரகர்கள். இவங்க மருந்து கம்பெனி கிட்ட போய் உங்க மருந்த எங்க ஆளுங்க வாங்கணும்னா எங்களுக்கு கமிஷன் கொடுங்கன்னு மிரட்டுவாங்க. யாரு அதிக கமிஷன் தராங்களோ அந்த மருந்தை தான் நோயாளிகளுக்கு பரிந்துரைப்பாங்க. இதனால என்ன ஆகுது? கம்மி விலையில கிடைக்கிற நல்ல மருந்துகளை விட்டுட்டு அதிக விலையுள்ள மருந்துகளை மக்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் வருது. அந்த அதிகப்படியான பணம் இந்த இடைத்தரகர்கள் பாக்கெட்டுக்கு போகுது. CVS Caremark, Express Scripts, Optum RXன்னு மூணே மூணு கம்பெனி தான் மொத்த அமெரிக்க மருந்து சந்தையையும் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. இவங்க பண்றதுதான் சட்டம். சரி, அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ் கூப்பிடலாமா? அதுக்கும் அங்க கட்டணம் வசூலிப்பாங்க. அமெரிக்காவுல ஒரு விசித்திரமான பழக்கம் உருவாகி இருக்கு. யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா 911க்கு ஃபோன் பண்ணாம உபேர் டாக்ஸியை புக் பண்றாங்க. ஏன் தெரியுமா? ஆம்புலன்ஸ்ல ஆஸ்பத்திரிக்கு போனா சில வாரங்கள் கழிச்சு $1,200, $2,000ன்னு பில் வரும், லட்சக்கணக்குல. சர்ப்ரைஸ் பில்லிங்னு இதுக்கு பேரு. ஆனா உபேர்ல போனா $20ல முடிஞ்சிரும். உயிர் போனாலும் பரவாயில்ல, கடனாளி ஆகக்கூடாதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்காவுல மக்கள் திவால் ஆகிறதுக்கு முதல் காரணமே இந்த மருத்துவ செலவுகள் தான். வேலை, வீடு, கார்னு செட்டிலா இருக்கிற ஒரு குடும்பம் ஒரே ஒரு ஹார்ட் அட்டாக் இல்ல ஒரே ஒரு கேன்சர் சிகிச்சையால நடுத்தெருவுக்கு வந்துடுவாங்க. இதுல கொடுமை என்னன்னா, நான் ப்ராஃபிட்னு போர்டு வச்சிருக்கிற ஆஸ்பத்திரிகள் கூட ஏழை நோயாளிகள் பில் கட்டலன்னா அவங்க மேல கேஸ் போட்டு சம்பளத்தை புடுங்கிக்கிறாங்க. மாயோ கிளினிக் மாதிரி உலக புகழ் பெற்ற மருத்துவமனைகள் கூட இந்த லிஸ்ட்ல இருக்கு. இவ்ளோ அக்கிரமம் நடக்குதே, அரசாங்கம் என்ன பண்ணுது? ஏன் இதை தடுக்கல? அங்கதான் விஷயமே இருக்கு. அமெரிக்காவுல லாபியிங் சட்டப்பூர்வமானது. அதாவது மருந்து கம்பெனிகள் அரசியல்வாதிகளுக்கு தேர்தல் நிதி கொடுத்து தங்களுக்கு சாதகமா சட்டம் போட வைப்பாங்க. இன்னொரு கேவலமான விஷயம் ரிவால்விங் டோர் பாலிசி. அதாவது மருந்து கம்பெனிகளை கட்டுப்படுத்த வேண்டிய அரசாங்க அதிகாரிகளே ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அதே மருந்து கம்பெனிகள்ல பெரிய பதவியில போய் உட்காருவாங்க. உதாரணத்துக்கு ஸ்காட் காட்லீப். இவர் FDA கமிஷனரா இருந்தாரு. அதாவது மக்களோட பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய அதிகாரி. பதவியை முடிச்ச வேகத்துல ஃபைசர் கம்பெனியோட போர்டுல போய் உட்கார்ந்துட்டாரு. சம்பளம் வருஷத்துக்கு பல லட்சம் டாலர். வேலியை பாதுகாக்க வேண்டியவனே திருடனோட பார்ட்னரா இருந்தா மக்களோட கதி? நண்பர்களே, அமெரிக்கா வல்லரசுதான், மறுக்கல. அங்க வாய்ப்புகள் அதிகம்தான், அதையும் மறுக்கல. ஆனா ஆரோக்கியம் என்பது அங்க ஒரு அடிப்படை உரிமை கிடையாது. அது ஒரு விற்பனை பொருள். உங்க பாக்கெட்ல டாலர் இருந்தா உங்களுக்கு ராஜ வைத்தியம் இல்லையா? நீங்க அந்த சிஸ்டம்ல ஒரு குப்பை மாதிரி தூக்கி எறியப்படுவீங்க. ஒரு நாடு எவ்வளோ பெரிய ராணுவம் வச்சிருக்கு, எவ்வளோ பெரிய பொருளாதாரம் வச்சிருக்குங்கிறது முக்கியம் இல்ல. தன்னோட சொந்த மக்கள் பணம் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக சாகிறத வேடிக்கை பாக்குதுன்னா அந்த வளர்ச்சி யாருக்காக? மருத்துவம் என்பது சேவை. அது என்னைக்கு பிசினஸ் ஆச்சோ அன்னைக்கே மனிதம் தோத்துருச்சு. கடைசியா ஒரே ஒரு விஷயம், நாம நம்ம ஊர்ல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குறை சொல்றோம். ஆனா 10 ரூபாக்கு காய்ச்சல் மாத்திரை கிடைக்கிற தேசத்துல பிறந்த நாம எவ்வளோ கொடுத்து வச்சவங்கன்னு இப்ப புரியுதா? ஆனா ஒரு பயம் இருக்கு. இதே கார்ப்பரேட் கலாச்சாரம் வருங்காலத்துல நம்ம ஊருக்குள்ளேயும் வந்தா சாமானிய மக்களோட நிலைமை என்ன ஆகும்? இந்த கேள்விக்கான பதில உங்க மனசாட்சிக்கே விட்டுடுறேன். இந்த வீடியோ உங்களை ஒரு நிமிஷம் யோசிக்க வச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இது போல வெளியுலகம் பேச தயங்குற மறைக்கப்பட்ட உலக அரசியல் உண்மைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்த வீடியோல இன்னும் பல அதிர்ச்சியான உண்மைகளோட சந்திக்கிறேன். நன்றி.